விலை கொடுத்து வாங்கவே முடியாதுங்க. என்ன அப்படிப்பட்டவங்கள நம்ம எப்படி உபசரிக்கணும்? அப்படியே பாருங்க, பர பரன்னு எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஓடுறேம்மா, என்னம்மா காலையில் பால் வாங்கினே இருக்குதாம்மா, அம்மா பால் இல்லைன்னா பாக்கெட் பால் வாங்கிட்டு வர சொல்லு அப்படின்றது. அப்புறம் என் அம்மா அம்மா பெரியப்பாவுக்கு இதை செய் அதை பண்ணு அப்படின்ட்டு கட கட கடன்னு ஏதாவது ஒன்று வச்சு அவங்களுக்கு அவங்க வயிறார அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அவங்கள சந்தோஷமா வேற என்ன பண்றது அப்படின்னு நாங்கள் ஓடுவோம் பாருங்க. உண்மையிலே வந்து அந்த மாதிரி வந்து வந்தவங்கள உபசரிக்கணுங்க. சில பேரெல்லாம் நம்ம ஒரு சில வீட்டுக்கெல்லாம் போனால் எப்போ பார்த்தாலும் வீட்டில் வேலை இல்லை, கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம், ஒரு ரூபா கூட வருமானம் இல்லை, என்ன இல்லாமல் இருக்கலாம், எல்லாருமே வந்து கஷ்டம், வருமானம் இல்லை, இது அதுன்னு 1008 பிரச்சனைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். எங்களுக்கும் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு அவங்கள சந்தோஷமா வச்சுட்டு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பேசிட்டு அப்புறமா தான் வந்து சின்னதாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து ஷேர் பண்ணணும். அப்படி ஷேர் பண்ணும்போது தான் சரி இவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்கா, அதை வந்து அவங்களுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து மீள்றதுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஐடியா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், அதுலேருந்து நம்ம வந்து வெளியே வரலாம். அந்த மாதிரி தான் இருக்கணுமே வழிய, சில பேர்லாம் எடுத்த உடனே ஓன்னு அழுவுறது, அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்படுறது, நம்ம அந்த மாதிரி இல்லையேன்னு கஷ்டப்படுறது, இதை தான் வந்து பண்ணுதுங்க சிலதுங்கெல்லாம். இதெல்லாம் நான் வாய் விட்டு இவங்க தான் அவங்க தான் வந்து சொல்லிட்டா பிரச்சனை. எதுக்கு நம்ம அதெல்லாம் வந்து தேவையில்ல, நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம வந்து பொதுவாக விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. என்னால் போய் அவங்களெல்லாம் பார்க்க முடியல, ஒவ்வொருத்தர் வீட்டுக்காக போக முடியல. ஆனால் அவங்க வந்து எல்லாரும் அவங்க முகத்தை வந்து என் அப்பாவை பார்க்கறது மூலிமா என்கிட்ட காமிச்சிட்டு போனதில் ஒரே சந்தோஷம். என்னோட பெரியப்பாவை பார்த்தேன், என்னோட சித்தப்பாவை பார்த்தேன், என்னோட பெரியம்மாவை பார்த்தேன், என்னோட சித்தியை பார்த்தேன் அப்படின்லாம் நினைக்கும் போது அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வரக்கூடிய விருந்தினர்களை வந்து கவனிக்கணும். ஆனால் சில பேர்லாம் இருக்காங்க, பணத்திமிரில் வந்து வரவே மாட்டாங்க. யார் எப்படி போனால் என்ன, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருந்துப்பாங்க. சில பேருக்கு வீட்டுக்கெல்லாம் நாம் போவாத இருப்போம், சரிங்களா? அதுக்கெல்லாம் வந்து ஒரு முக்கியமான காரணங்கள்லாம் இருக்கும். ஒரு நல்ல தெளிவான சிந்தனையோட ஒழுக்கமாக நேர்மையாக நீதியோடு இருக்கவங்கெல்லாம் ஒரு சில வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஆணித்தரமான காரணங்கள் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நாம் போகாததுக்கு ஒரு நல்ல காரணங்கள் இருக்கும். ஆனால் இந்த பிள்ளைங்கள்லாம் வர மாட்டேங்குதே, இதுங்க இது பண்ண மாட்டேங்குது, அதை பண்ண மாட்டேங்குது, நாம் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் இருப்பாங்க. ஆனால் அவங்களோட எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் தவறாக இருக்கும். ஆனால் நம்ம சைடு பார்த்திங்கன்னா சரியாக தான் இருக்கும். அதனால தான் வந்து நாம் போயிருக்க மாட்டோம். புரியுதுங்களா? ஸோ இப்படியும் சில உறவினர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. இவங்களாம் எப்போ தான் திருந்த போகிறாங்கன்னு தெரியல. சரிங்களா? நாம் ஒரு சில வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நிறைய அசிங்கப்பட்டிருப்போங்க. அந்த அசிங்கத்தை வந்து வெளியே சொன்னால் வெக்கம், அந்த மாதிரியெல்லாம் வந்து அசிங்கப்பட்டிருப்போம். அதனால் நம்மளால் ஒருத்தருக்கு, இப்போது நம்ம அசிங்கப்பட்டால் மட்டும் பரவாயில்ல, நம்மளை சேர்ந்தவங்களும் வந்து நம்மளால் அசிங்கப்படுறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் தெரியுங்களா? அதனால் நம்மளால் மற்றவங்க வந்து பாதிக்கப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால நம்ம அந்த ஒரு சில இடங்களுக்கு போகாமல் இருப்போம். புரியுதுங்களா? அது வந்து புரிஞ்சிக்காத சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம மேலே கோவிச்சுப்பாங்க. இந்த பொண்ணு வர மாட்டேங்குது, இந்த பொண்ணு போக மாட்டேங்குது அப்படின்னா, அனிதா ஒரு இடத்துக்கு போக மாட்டேங்கிறான்னா அதுக்கு வந்து ஆணித்தரமான ஒரு ரீசன் இருக்கும். அனிதா ஒரு இடத்துக்கு போகிறா அப்படின்னா அங்கே ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும் வந்து பணம் வந்து இருந்தால் தான் உறவினர்கள் வராங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி உண்மையான பாசம் இருந்தால் மட்டும்தான் நிறைய உறவினர்கள் வந்து நம்மளுடைய வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சில பேருக்கு பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில்